Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. சில பேர் ஞாயிற்றுக்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு நாள் முன்னதாகவே நம்ம இந்த வீடியோ வந்து வெளியிட்டு வருகிறோம். அதனால கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த வீடியோ எட்டாம் தேதிக்கு உண்டானது, திங்கட்கிழமைக்கு உண்டான வீடியோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்களோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து உங்களுக்கு மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. அப்போதான் நமது ராசி பலன்களை நீங்கள் முழுமையாக தினசரி விடாமல் பார்க்க முடியும். மேலும் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராகு, சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன் ஆகிய ஐந்து கிரகங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் நான்காம் இடத்துல இந்த தினம் செவ்வாய் பகவான், சனி பகவான் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில பெரிய ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. எந்த வகையில செல்வ செழிப்பு உங்களுக்கு ஏற்படும் பார்த்தீங்க அப்படின்னா, வெவ்வேறு வகையில உங்களுக்கு தனவரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் உங்களது அசைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களது வியாபாரம் மூலமாக உங்களுக்கு அதிகமான தன லாபம் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே வியாபாரிகள் இன்றைய தினம் நிறைய விஷயங்களை உங்க வியாபாரத்துக்காக ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கான நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பழைய பாக்கிகள் கூட உங்களுக்கு வசூலாகும். தொழில் வளர்ச்சி பெறணும் அப்படின்றதுக்கான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு நிறைய செய்வீங்க. அந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் எல்லாம் சிறப்பாக ஈடேறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்க வாழ்க்கை தரமே வேற லெவலில் உயரக்கூடிய யோகம் இருக்கிறது. பிசினஸ் பீப்புளுக்கு மட்டுமல்ல, அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையானது அடுத்த கட்டத்திற்கு, அடுத்த ஸ்டெப்புக்கு உயரம் பெறக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல தருணங்கள் நிறைய இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது சிறப்பான ஐடியாக்கள் மூலமாக நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. அதனால உங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்கிறது. உங்க திறமைகளை, உங்க ஐடியாக்களை வந்து நீங்க சிறப்பாக வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு பிராக்டிகலா ஒர்க் அவுட் பண்றதும் ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான நல்ல ஒரு செல்வாக்கான அங்கீகாரம், உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க.
இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சில பேர் இந்த வீடை மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களே நிறைய கிடைக்க பெறுவீங்க. அது உங்களுக்கு வெற்றிகரமாக அமையுங்க. மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் மந்தமான ஒரு நாளாக அமையுது. இன்றைய தினம் கல்வியில கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அல்லது உங்களுடைய மற்ற கல்வி சம்பந்தமான பணிகளை மேற்கொள்வதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் நீங்க ஆசைப்பட்ட மனதிற்கு பிடித்தமான இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உங்களுக்கு எங்க போனாலும் சரிங்க, நல்ல ஆதரவு பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் கையில கிடைக்கிறதுனால இன்னைக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளாக இருக்கிறதுனால உங்க கையில பாத்தீங்கன்னா பெரிய பண புழக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. இப்போது திருமண தடை நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமணத்திற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ இன்னைக்கு மேரேஜுக்காக நீங்க அசம்பிள் பண்றதுக்காக நீங்க எந்த விதமான ஏற்பாடுகளையும் தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கான அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க வீட்டுல விரைவிலேயே மங்கள ஓசை கேட்பதற்கான திருமண தேதி குறிப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. இன்றைய தினம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரும். அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு உங்க வீட்டுல வந்து தொட்டில் கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மழலை சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்போது சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயந்தாங்க. எனவே பயத்தை போக்குவதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொண்டே ஆக வேண்டுங்க. எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு பயமா இருக்கோ அந்த விஷயங்களை உங்களுக்கு தைரியம் சொல்லக்கூடிய சிறந்த நபர்களை தேர்ந்தெடுத்து நல்ல ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்க மற்றவங்க உதவி உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பயத்தை வந்து தாராளமாக போக்கிக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா ஆரோக்கியத்தை நீங்களாகவே வந்து தேவையில்லாத உணவுகள் சாப்பிட்டு கெடுத்துக் கொள்ளக்கூடாது. அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குதுங்க. புதிதாக கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சில புதிய ஒப்பந்தங்கள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சிறப்பான நல்ல ரொமான்ஸ் மிக்க உணர்வுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. இருந்தாலும் சில தவறான தகவல் வந்து உங்கள் மீதும் உங்க காதலர் மீதும் மற்றவர்கள் வந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதனால பொறுமை உங்க காதல் வாழ்க்கையில் கண்டிப்பாக தேவை. இன்றைய தினம் சின்ன சின்ன வருத்தங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில் இருந்தாலும் நீங்களும் உங்க மனக்குறந்த காதலரும் ஒன்றாக அமர்ந்து பேசி நல்ல ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்திக் கொண்டு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையில விரிசல் ஏற்படாமல் நீங்கள் தடுக்க முடியுங்க. நீங்கள் உங்களது லட்சியங்களை வந்து நீங்க அடையணும் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க இணக்கமாக இருந்தே ஆகணுங்க. அதனால குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களை எல்லாம் நீங்க கண்டிப்பாக போக்கிக் கொள்வதற்கான முயற்சிகளை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து அமைத்துக் கொள்ள முடியும். உங்களுடைய கவலைகள் பனிக்கட்டி போல மறைந்து விடுங்க, உருகி கரைந்து விடும். எனவே அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தோட உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்தவரை செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இருக்கிற பொருளை வைத்தே மேனேஜ் பண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு நல்லதுங்க. நீங்கள் வதந்தி அல்லது கிசுகிசுகள் எதுவுமே வந்து பரவுவதற்கு காரணமாக மாறக்கூடாதுங்க. அதனால உங்களுக்கு கேள்விப்படக்கூடிய அனைத்து செய்திகளையும் நம்பி விடாதீங்க. மேலும் மேலும் தவறான செய்திகளை எந்த ஒரு விசாரணையும் இல்லாம நீங்க வந்து கண்மூடித்தனமாக நம்பவும் கூடாது, அது மற்றவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உங்க திறமையின் மூலமாக உங்க பணிகளை சிறப்பாக செய்வதன் மூலமாக நல்ல பாராட்டுகளை பெற முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண தடை விகலும்.
இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்க காரியங்களை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. கணிசமான பொருளாதார வளர்ச்சி மிக்க ஒரு அற்புதமான செழிப்பான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல செய்திகள் வெளியூர்லேருந்து உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள்ங்க, ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து தொழில் வளர்ச்சிக்கான சிந்தனைகளை வந்து மேம்படுத்தணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகளை வந்து சேருங்க. உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் நல்ல வகையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு சாதகமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து உங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கல்வி ஆர்வத்தை பெருக்கிக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மனதிற்கு பிடித்தமான இடங்களுக்கெல்லாம் சுற்றுலா போவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியை உங்களுக்கு அதிகரிக்குங்க. மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகளையும் ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு செய்வதற்கு உங்க நெருக்கமானவர்கள் வந்து ரெடியா இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். படிப்புல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.